திருச்சிற்றம்பலம். யாம் இருக்கும் திருவண்ணாமலை மலை மீதிருந்து எடுக்கின்ற காட்சி எத்தனை ஆனந்தமாய் மேகக்கூட்டங்கள் தழுவிச் செல்கின்றன. இதோ கீழே தெரிவதுதான் அண்ணாமலையார் திருக்கோயில். திருச்சிற்றம்பலம். சிவாய நம, சிவாய நம. இதுதான் கிழக்கு கோபுரம், தெற்கு கோபுரம், வடக்கு, மேற்கு. சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். மேகம் தழுவி செல்வதனால் இந்த சிவாய நம, சிவாய நம. இதுதான் கம்பத்திளையனார் கம்பத்திளையனார் திருக்கோயில். சிவாய நம. என்னப்பன் சிவபெருமான் குடிகொண்டிருக்கும் கருவறை கோபுரம். திருச்சிற்றம்பலம். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. எல்லாமல்ல எம்பெருமான் திருவர் திருச்சி.